தங்கமே, இத்தனையெல்லாம் என்னை இழக்கும் பொழுது எப்படி உன்னால் என்னை உணர முடியும்? உன் இதயத்தில் நான் வாழ்கிறேன் என்று உன்னால் உணர முடியவில்லையா? கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை? உனக்கு, உன்னை சுற்றி இருக்கவர்களுக்கு, நீ உன் அம்மாவுக்கும் உண்டு. கஷ்டத்தை மட்டும் நீ யோசித்துக் கொண்டிருந்தால் உனக்கு எப்படி உன்னோடு தோன்றும்? நான் இருக்கின்றேன். உன்னை என்றும் திசை மாற நான் விட மாட்டேன். நீ என் உயிராய் இருக்கின்றாய். எப்பொழுதும் நீ என் பிள்ளையாக இருப்பாய். உன் வாழ்க்கையில் நன்மேற நிச்சயம் நான் வழி காட்டுவேன். அதில் நிச்சயமாக நீ பயணிக்கப் போகின்றாய். நான் உன்னிடம் ஒன்று சொல்கிறேன், கேள் குழந்தையே. உன்னொன்று நீ மண்ணை விட்டு வைத்தது மலர்ந்துவிடும். ஆனால் அதில் சொல் சிறியதாக இருக்கும். அதற்கு மேல் நீ வளரும் தண்ணீர் விடுவதால் தான். இதுவே நீ மூங்கிலை எடுத்துக்கொண்டால் அது வைத்த அந்நாளும் வருடங்களும் வளராமல் பார்ப்பதற்கு அப்படியே இருக்கும். ஆனால் அதில் வேறியதை பக்குவப்படுத்தி அதில் வளமாக மண்ணை பிடிக்காத வேறு கொண்டிருக்கும். அதன் பிறகுதான் அது வளர ஆரம்பிக்கும். ஆனால் அது வளர ஆரம்பித்து விட்டால் அதன் உயரம் 10 மடங்கு வளர்ச்சியை கொடுக்கும். அது வளர்ச்சியை எப்படி ஆயிரம் தடுத்து நிறுத்த முடியாது. அதுதான் அந்த 3 வெற்றி. உன் வேகமாக வளர்ந்தாலும் அதனுடைய வளர்ச்சி சிறியதுதான். ஆனால் மெதுவாக மலர்ந்தாலும் வேண்டிய மகிழ்ச்சி என்பது மிகவும் பெரியது. உனக்கு வெற்றி கிடைக்கும் நேரமாகிறது என்று வருந்தாதே குழந்தையே. காய தாமதமாகிறது என்று கலங்காதே. என் பிள்ளையான நீ வளர்ந்து உயரமாக நிற்கக்கூடிய 3 மரம். அதனால் எதற்கும் பயப்படாதே. என் குழந்தையே, நிச்சயம் நீ வெற்றி அடைவாய். உன்னுள் எழும் கோணலான சிந்தனைகளை நான் மாற்றுவேன். அது உன் மனதை ரணப்படுத்துகிறது என்பதை எப்படி உன் அம்மா நான் உணராமல் இருக்க முடியும்? நிச்சயம் நீ நிம்மதி அடைவாய். உன் மனதில் இருக்கும் வெகுமறையான எண்ணங்கள் நானே அழித்து விடுவேன். நிச்சயமாக நல்வாழ்க்கை வாழ நிம்மதிதான். சந்தோஷமாக உன்னை சேர்ந்தவர்களிடம் அசந்தமாய் வாழப்போகிறாய். உன் தன்மானம் ஒரு நாளும் தோற்காது. உன்னை அவமதித்தவர்களும் நீ வாழ்ந்து காட்டப் போகிறாய். நான் உன்னை அப்படி வாழ வைப்பேன். என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட என் உயிர் குழந்தை நீ. உன் கண்ணின் மண்ணுமே உனக்கு வெட்காலம். நான் தீர்க்கமாக அழிந்திருப்பதால் தான் இப்பொழுது நான் மௌனமாக புன்னகைத்து கொண்டு இருக்கின்றேன். இன்று நீ இதை முழுமையாக கேட்பாயானால் அடுத்த வெள்ளிக்குள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் அதிபராசக்தி.